அம்மாவின் மூலம் இப்ராஹிம் அலைக்கு சலாத்து அவர்களுக்கு அல்லாஹு இஸ்மாயில் என்கிற ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுத்தான் குழந்தை வளர்ந்து தடுமாறி பால் குடிக்கிற அந்த பருவத்தில் பால் குடித்துக் கொண்டிருக்கும் போதே அல்லாஹு ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான் புனிதமிக்க அந்த காபாவுக்கு அருகில் கொண்டு போய் உன்னுடைய தாயை உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய மகனையும் கொண்டு போய் விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் நீண்ட காலத்திற்கு பிறகு துள்ளி விளையாடுகிற ஒரு குழந்தை தனக்கு கிடைத்ததை சந்தோஷமாக இருந்த குடும்பம் அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்தான் என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கூட மனதில் வருத்தம் இல்லாமல் பேரித்தங்கணிகளும் கையிலே கொஞ்சம் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு பாலஸ்தீனத்தில் இருந்த மக்காவுக்கு நடைபயணமாக வந்து அந்த பாலைவன பெருவிதியில் கொண்டு வந்து விட்டாரே அது சாதாரண ஒரு காரியம் அல்ல அது ஒரு சாதாரணமான காரியமாக நீங்கள் நினைத்துவிடக் கூடாது விட்டு இப்ராஹிம் கொஞ்சம் கூட திரும்ப பார்க்காமல் பாலஸ்தீனத்தை நோக்கி தன்னுடைய முதுகை திருப்பிக் கொண்டு ஒட்டகத்தில் ஏறி பயணமாக தயாரானார் ஹாஜரா அம்மா அவர்கள் கையில் இருக்கின்ற அந்த குழந்தையோடு இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அவர்களை அழைத்தார்கள் எங்கே செல்கிறீர்கள் எங்களை விட்டுவிட்டு உங்களுடைய நோக்கம் என்ன உங்களுடைய லட்சியம் என்ன என்று கேட்டார்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் ஹாஜராம் அவர்கள் இறுதியாக ஒரு கேள்வி கேட்டார்கள் இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்றார்கள் ஆமாம் என்று தலையசைத்தார் இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அடுத்த கணம் ஹாஜராமாவுடைய வாயில இருந்து வந்த வாசகம் அல்லாஹ் இந்த கட்டளை பிறப்பித்தால் என்னையும் எனது மகனையும் என்னுடைய ரப்பு பார்த்துக் கொள்வான் என்னையும் எனது மகனையும் எனது ரப்பு பார்த்துக் கொள்வான் நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடருங்கள் என்று ஹாஜரா அம்மா அவர்கள் கட்டளை பிறப்பித்தார்கள் ஹாஜரா அம்மா அவர்கள் அந்த பகுதியில் தன்னுடைய குழந்தையோடு வசித்துக் கொண்டிருந்த சம்பவத்தை அந்த எடுத்து படித்து பாருங்கள் கண்களெல்லாம் கலங்கிவிடும் கொண்டு வந்த பேரித்தம்பழமும் கொண்டு வந்த தண்ணீரும் தீர்ந்தவுடன் குழந்தை பசியிலே அழ ஆரம்பித்தது தாய் மடியிலே பால் இல்லாத சூழ்நிலை குடிப்பதற்கு தண்ணீராவது கிடைக்குமா என்பதற்காக வேண்டி அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள் ஹாஜரா அம்மா அவர்கள் அழுகிற குழந்தையை கைமாற்றி பிடிக்க அன்றைக்கு ஆள் இல்லை அழுகிற குழந்தைக்கு தொட்டில் கட்ட அங்கே வசதி இல்லை ஒரு மரம் இருந்தால் கூட மரத்தினுடைய நிழலில் ஒதுங்கலாம் என்பதற்கு கூட மரம் இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை உண்பதற்கு உணவில்லை பல்வேறு சக்தி வாய்ந்த விஷ ஜந்துக்கள் அங்குமிங்குமாக திரிகிற ஒரு பாலைவனத்தில் இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் கொண்டு போய் விட்டவுடன் அந்த அம்மாவுடைய வாயில இருந்து வந்த வாசகம் எங்களுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் இருப்பினும் குழந்தையினுடைய அழுகுரல் சப்தம் தாங்க முடியாமல் எங்காவது கண்ணி கட்டிய தூரத்தில் ஏதாவது ஒரு மனிதன் பயணம் செய்கிறானா என்று சஃபா என்கிற ஒரு மலையிலும் மருவா என்கிற ஒரு மலையிலும் ஏறி ஏறி ஓடினார்கள் ஹாஜரா அம்மா அவர்கள் ஒரு கட்டத்தில் திடீரென ஓடி வந்து பார்க்கும்போது குழந்தை கீழே படுத்துக்கொண்டு அலம் ஆரம்பித்தது மலைக்கு மேல் ஏறி அங்கும் அங்குமிங்குமாக ஓடும்போது ஒரு சத்தம் வந்தது ஹாஜரா அம்மாவுக்கு நில்லுங்கள் என்கிற ஒரு சப்தம் ஹாஜரா அம்மா அவர்கள் நான் நிற்பது ஒரு புறம் இருக்கட்டும் எனது மகனுக்கு தாகம் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஓடுகிறார்கள் ஓடி ஓடி களைந்து தனது மகனுடைய நிலை என்ன என்று வந்து பார்க்கும்போது அங்கேதான் அல்லாஹ் ர புல் ஒரு அற்புதம் நிகழ்த்தி இருந்தான் ஜிப்ரி அலை சிலாத்து வசலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி ஜிப்ரி அலை சலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரெக்கைகளின் மூலம் பூமியிலே தோண்ட அந்த பூமியில் தோண்டப்பட்ட நேரத்தில் வந்த தண்ணீர் தான் இன்றைக்கு ஜம்ஜம் தண்ணீர் என்று அழைக்கப்படுகிற அந்த புனித நீர் ரசுல்லாஹ் செல்லல்லா அலைசல் அவர்கள் சொன்னார்கள் ஹாஜரா அம்மா அவர்களுக்கு அல்லாஹ் கருணை புரியட்டும் ஹாஜரா அம்மா அவர்கள் வந்து அந்த ஜம்ஜம் நீரை பார்த்தவுடனே அவசரப்பட்டு அங்குமிங்குமாக பாத்தி கட்டி பாத்தி கட்டி என்றால் தண்ணீர் எங்கும் ஓடி கூடாது என்பதற்காக வேண்டி இருக்கிற மணலையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பாத்தி கட்டினார்கள் அம்மா அவர்கள் மட்டும் அதை கட்டாமல் விட்டு இந்த பூமியில் ஓடுகிற ஒரு ஆறாக நீங்கள் ஜம்ஜம் நீரை பார்த்திருக்கலாம் என்று ரசுலல்லாய் செல்லல்லாஹலை செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அந்த நீரை உட்கொண்டு குழந்தையும் மனைவியும் குழந்தையும் தாயும் அந்த பாலைவனத்து பெருவீதியில் வளருகிற சம்பவம் சுபகான் அல்லா ஹதீசுகளிலே நாம் பார்க்கத்தான் வேண்டும் ஹதீசுகளிலே நாம் பார்க்கத்தான் வேண்டும் மெல்ல மெல்ல வளரும் போது இப்ராஹிம் அலை சலாத்து அவர்கள் துவா செய்தாரே அல்லாகுவே மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் எனது மனைவி மகனின் மீது நீ திருப்புவாயாக என்கிற ஒரு பிரார்த்தனை செய்தார்கள் ஜுருஹூம் என்கிற ஒரு கோத்திரத்தார்கள் அவர்கள் காட்டரபிகள் நாடோடிகள் எங்கெல்லாம் தண்ணீர் உண்டுமோ அங்கெல்லாம் தங்குகிற நாடோடிகள் அந்த நாடோடிகள் அப்படியே பயணம் செய்து வருகிறார்கள் திடீரென பயணம் செய்து வந்தால் தண்ணீர் இருக்கிற பகுதிக்கு மேல் ஒரு ஒரு காகம் வட்டமிடுவதை பார்த்து நிச்சயமாக இந்த காகம் தண்ணீரை பார்த்திருக்கத்தான் வேண்டும் என நினைத்து அவர்கள் ஹாஜராம் அவர்களை பார்க்க வந்தால் அங்கே தண்ணீர் இருப்பதை பார்க்கிறார்கள் நாங்களும் உங்களோடு சேர்ந்து குடியமரவா என்று சொல்லி அவர்களும் அங்கே குடியமர்ந்து ஹாஜரா அம்மா அவர்கள் தண்ணீர் எடுத்து வெளியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் வேண்டுமானால் குடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த ஜுருகும் கோத்திரம் மெல்ல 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 சந்ததிகளை பெற்று வளர்த்தி ஆளாக்கியது அதிலிருந்துதான் இஸ்மாயில் அலைகி சலாத்து வசலாம் அவர்கள் திருமணம் முடித்து நல்ல பேசுகிற அரபி மொழிகளை கற்று வளர ஆரம்பித்தார்கள் அல்லாம் விடுவானா இப்ராஹிம் எல்லா சோதனைகளையும் வென்றவர் என்று அல்லாஹ் அபுல் ஆலுமீன் சொல்லுகிறானே இரண்டாவதாக அல்லாஹ் என்ன செய்தான்னு தெரியுமா பல நாட்களுக்கு பிறகு இப்ராஹிம் அலைக சலாத்துவசலாம் அவர்கள் தனது மகனை பார்க்க வருகிறார் மகனை பார்க்க வந்த உடனே வந்த சந்தோஷத்தில் கொஞ்ச நேரத்தில் இப்ராஹிம் நபி சொன்ன வாசகம் என்ன தெரியுமா மகனே உன்னை அறுத்துப் பள்ளி அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல்லாலமீன் எனக்கு கனவிலே கட்டளை பிறப்பித்திருக்கிறான் நபிமார்களுக்கு கனவின் மூலம் வகி வரும் கணவின் மூலம் வகி வரும் தந்தையினுடைய கட்டுப்பாட்டை மீறாத மகன் கணவனுடைய கட்டுப்பாட்டை மீறாத மனைவி அதுதான் குடும்பம் முன்மாதிரியான குடும்பம் அவரிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி உண்டு என்று அல்லா சொல்லுகிறானே அந்த முன்மாதிரி தான் இந்த முன்மாதிரி அல்லாஹு தாலா கனவின் மூலம் உண்மை அறுக்க எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறான் என்று சொன்ன உடனே இஸ்மாயில் அலித்து வசலாம் அவர்களை சொன்ன பதில் என்ன தாராளமாக கட்டளையை நீங்கள் நிறைவேற்றலாம் பொறுமையான மகனாகத்தான் என்னை நீங்கள் பார்ப்பீர்கள் கீழே கூர்மையான அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான் சோதனையை நீங்கள் வென்று விட்டீர்கள் மகனுக்கு பகரம் ஒரு ஆட்டை அறுத்து நீங்கள் கொடுங்கள் என்கிற கட்டளை பிறப்பிக்க அதைதான் வாழையடி வாழையாக கியாம நாள் வரை நாம் இன்றைக்கு குர்பான் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே ஒன்றை நீங்கள் கூர்மையாக கவனிக்க வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமின் எப்படி இங்கே நிரூபிக்கிறான் ஹாஜரா அம்மா அவர்கள் ஒரு அடிமை ஒரு அரசவையில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு அடிமை அந்த அடிமையை கொண்டு வந்த அல்லாஹ் மக்காவிலே கொண்டு வந்த நிப்பாட்டி அந்த அடிமை பெண் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் அல்லாஹ் கடமையாக்கினான் இன்றைக்கு சவுதி அரேபியாவிலே இருக்கிற மன்னர் அப்துல்லாவானாலும் சஃபா மருவாக்கிடையே ஓடினால்தான் ஹஜ் கள் கூடும் சஃபா மருவாக்கிடையே ஓடினால்தான் உம்ரா கூடும் அது ஒரு அடிமைப் பெண் செய்த காரியம் ஆயிற்றே என்று யாராவது நினைத்தால் அவருடைய உம்ரா கூடாது அவருடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது ஆகவே அல்லாஹுத்தாரா ஒரு அடிமைப் பெண்ணை கொண்டு வந்து இந்த மனித சமுதாயத்திலே நிறுத்தி அந்த பெண் செய்த காரியங்களை ஹஜ்ஜுடைய வணக்கமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி இந்த உலகத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை எவ்வளவு பெரிய ஒரு முன் மாதிரியை அல்லாஹ் அபுல்லாலும் உருவாக்கி இருக்கிறான் ஹஜ்ஜுடைய மாதம் வந்தால் இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அவர்கள் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும்